இந்த கலிகாலத்துல ஆன்மீகம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறது நம்ம அத்தனை பேருக்குமே தெரியும். இந்த காலத்துல நமக்கு இருக்கிற பக்தி அப்படிங்கிறது தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆதாயத்தை எதிர்பார்க்கக்கூடிய பக்தி தான் இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கு. ஒரு கோவிலுக்கு போறதாகட்டும், ஒரு மடத்திற்கு போறதாகட்டும், ஒரு அதிஷ்டானத்திற்கு போறதாகட்டும், நம்ம ஏதான ஒரு பிரார்த்தனை இல்லாம அந்த இடத்துக்கு நம்ம போறது கிடையாது இந்த காலத்துல. அதாவது பக்தி இந்த கலிகாலத்துல அந்த அளவுக்கு மாறிவிட்டது அப்படின்னு அர்த்தம் அதுக்கு. ஆனா இந்த காலத்திலையும் ஒரு குருநாதரை நாம் பற்றி கொண்டால், அந்த குருநாதரது உபதேசத்தின்படி அவரது வழிகாட்டுதல்படி நாம் நடந்தால் நம்மால எல்லாவற்றையும் சாதிக்க முடியும். இந்த பிறவி என்கிற கடலை நம்மால் கடந்து விட முடியும் அப்படிங்கிறது நம்ம அத்தனை பேருக்குமே தெரியும். அந்த வகையில KanchiMahaPeriyava இன்றைக்கு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எண்ணற்ற பக்தர்களை தன்வசப்படுத்தி இருக்கிறார். நம்ம பார்க்கிறோம், உலகத்துல எல்லா இடத்துலயுமே MahaPeriyava anusham மாசம் மாசம் சிறப்பா நடக்கிறது, MahaPeriyava ஆராதனை நடக்கிறது, MahaPeriyava ஜெயந்தி நடக்கிறது, எல்லாமே விசேஷமா நடக்கிறது. ஆனா இவ்வளவு நடந்தும் ஷீரடி மகானுடைய அவதார கஷேத்திரம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஷீரடியில முதன் முதலாக அவர் கண்டறியப்பட்டார். அவர் அங்க பிறந்தாருங்கிறதுக்கு உதா இது கிடையாது. அந்த இடத்துலதான் முதன் முதலாக அவர் கண்டறியப்பட்டார். இன்னைக்கு உலகத்துல ஷீரடி எந்த அளவுக்கு ஒரு உன்னதமான இடத்துல இருக்கு. அங்க ஒரு ஏர்போர்ட் வந்தாச்சு, எல்லா வசதிகளும் இருக்கு, பக்தர்கள் ஒரு நாளைக்கு பார்த்தேன்னா பல்லாயிரக்கணக்கில் வரார். ஏன் அந்த அளவுக்கு villupuram போகல அப்படின்னு ராமமூர்த்தி என்கிட்ட ஷேர் பண்ணிட்டேன். யோசிச்சு பாருங்க, MahaPeriyava நூறு வருஷம் வாழ்ந்த மகான். பதிமூன்று வயசுல அவர் பீடாதிபதியானார். எண்பத்தி ஏழு வருஷம் சந்நியாச தர்மத்துல அவர் இருந்திருக்கார். எண்பத்தி ஏழு வருஷம் இருந்திருக்கார். இந்த பாரத தேசத்துல அவருடைய திருவடிகள் படாத ஒரு கிராமம், குறிப்பா தென்னிந்தியாவில நம்ம சொல்லவே முடியாது, எல்லா இடத்துக்கும் போயிருக்கார். கர்நாடகால, ஆந்திராவில, மகாராஷ்டிராவில, தமிழ்நாட்டுல எல்லா இடத்துக்கும் போயிருக்கார். இந்த மகான் இந்த அளவுக்கு வாழ்ந்தும் இந்த அளவுக்கு நமக்கு உபதேசங்களை கொடுத்து ஒரு தர்ம நெறிய பரப்பி வாழ்ந்த மகான் அவதார கஷேத்திரம் எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். villupuram அப்படின்னு சொன்னாலே நம்ம அத்தனை பேருக்கும் என்ன ஞாபகத்துக்கு வரணும்? Periyavaளுடைய அவதார கஷேத்திரம். அந்த ஊர் தான், அந்த ஊர் ரொம்ப பாக்கியம் பண்ணிருக்கு, அந்த ஊர் ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கு அப்படின்னு இந்த இடத்துக்கு வரணும். ஆனா இந்த இடத்துக்கு வெளியூர்ல இருந்து யார் வந்தாலுமே கூகுள் மேப் உதவி இல்லாம வர முடியாது. அதான் முதல் மைனஸ். நம்ம எந்த அளவுக்கு இந்த மகானை வச்சுட்டு இருக்கோம், எந்த அளவுக்கு இந்த மகானுடைய புகழ் இன்றைக்கு பரவி இருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளம் இல்லாம இந்த இடத்துக்கு நம்மால வர முடியாது. அதை எதிர்காலத்திலேயாவது அந்த மகான் அதற்கான வழியை MahaPeriyava தான் அருளணும். நம்ம அத்தனை பேருடைய முயற்சிங்கிறது ஒண்ணும் கிடையாது, அவர் தான் பண்ணணும். அது இன்னைக்கு ஒரு மந்திராலயம் எந்த அளவுக்கு புகழ் பெற்றிருக்கு, மிச்ச ஸ்தலங்கள்லாம் பாருங்கோ, ஏன் நம்ம கிட்ட இந்த மகானை அதிகம் வெளியில தெரியப்படுத்தலை அப்படின்னா அது மகானுடைய விருப்பமோ என்னமோ, அதை நம்ம சொல்ல முடியாது. ஆனாலும் என்ன ஒண்ணுன்னா, அந்த காலத்துல நமது முன்னோர்கள் ஒரு விதமான ஒரு ஸ்தாபனம், இது இன்னாருக்கான மடம் அப்படின்னு யாரும் வாயை திறந்து சொல்லல. நல்லா புரிஞ்சுக்கணும், யாருமே சொல்லல. ஆனால் அப்படி ஒரு பேச்சு அந்த காலத்துல வந்தது, இது ஐயருங்க மட்டும்தான் போவாங்க அப்படின்னு ஒரு ஒரு ஸ்ப்ரெட் ஆச்சு. ஆனா அந்த காலத்திலேயே திரையுலகத்துல பிரபலமாக இருந்த கவிஞர் கண்ணதாசன் சொல்லியிருக்கார், ஒரு மகானை ஒரு ஜாதி அப்படிங்கிற ஒரு சர்க்கிளுக்குள்ள, ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள அடக்கக்கூடாது, அடக்க முடியாது. இந்த மகான் எல்லா ஜாதிகளுக்கும் எல்லா வர்ணத்தவர்களுக்கும் பொதுவானவர் அப்படின்னு அன்னைக்கே எஸ்டாப்ளிஷ் பண்ணிருக்காரு. இன்னைக்கு இப்பதான் சமீப காலத்துல ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா பார்த்தா தான், ஓ இவர் நமக்குமான தெய்வம், நமக்குமான சுவாமி அப்படின்னு எல்லா பிரிவினர்களும் இப்பதான் இவரை தேடி வர ஆரம்பிச்சிருக்க. பக்திங்கிற ஒரு விஷயத்திற்கு மட்டும்தான் ஜாதி மதம் எதுவுமே கிடையாது. ஒரு கோவில்ல வந்திருக்கிற பக்தர்கள்ல இந்த ஜாதி எந்த பக்கம் நில்லுங்கோ, அந்த ஜாதி அந்த பக்கம் வாங்கோ யாரும் சொல்றது கிடையாது. ஒரு ஆட்டோ ஓட்டுறவர் முன்னாடி நிற்பார், அவருக்கு பக்கத்துல ஒரு கோடீஸ்வரன் நின்று இருப்பார். ஏற்றத்தாழ்வுகள் எதுவுமே இல்லாத ஒரு இடம் அப்படின்னா தெய்வத்தினுடைய திருச்சன்னதி. அப்படின்னா அந்த தெய்வத்தினுடைய திருச்சந்நிதியில எந்த அளவுக்கு நம்ம சுத்தமா இருக்கணும், எந்த அளவுக்கு நம்ம உண்மையா இருக்கணும், எந்த அளவுக்கு நாம் உண்மையாக இருந்தால் அதற்கான பலன் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரியும்.
பக்தியில எது ரொம்ப முக்கியமான ஒண்ணு அப்படின்னா, சுவாமிக்கு நாம் அணிவிக்கிற மாலைகளோ, அபிஷேகத்திற்கு நாம் கொடுக்கிற திரவியங்களோ, அந்த தெய்வத்திற்கு அணிவிப்பதற்கு நாம் கொடுக்கிற வஸ்திரங்களோ முக்கியமே கிடையாது. இதெல்லாம் செகண்டரி, இதெல்லாம் இம்மெட்டீரியல் சொல்லுவோம். அப்படின்னா கடவுள்கிட்ட எதை கொடுக்கணும் அப்படின்னா நம்மளோட மனசை முதல்ல கொடுக்கணும். கடவுளுக்கு கொடுக்கக்கூடிய எதுவுமே சுத்தமாக இருக்கணும். நமக்கு தெரியும், ஒரு புஷ்பம்னா சில கோவில்ல ஜலம் தெளிச்சு அப்புறம் தான் அந்த புஷ்பத்தை எடுத்துட்டு போவா. அந்த பொருள்ல எந்த விதமான தோஷ குறைபாடுகள் இருக்கக்கூடாது. ஒரு சாதாரணமான உயிரற்ற ஒரு பொருளுக்கே இத்தனை முக்கியம் அப்படின்னா, நம்மளோட மனசை மகாபெரியவட்ட கொடுக்குறோம்னா இந்த மனசு எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்கணும் நமக்கு தெரியும். இந்த சுத்தமான மனசை கடவுள்கிட்ட நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அதற்கான பலன் அப்படிங்கிறது அளவற்றது. சுத்தமான மனசு அப்படின்னா இந்த மனசுல போட்டி இருக்கக்கூடாது, பொறாமை இருக்கக்கூடாது, கல்மிஷம் இருக்கக்கூடாது, தீய எண்ணங்கள் இருக்கக்கூடாது, இப்படி சொல்லிட்டே போகலாம். ஆனா இந்த மனசு நமக்கு இருக்கா? நம்ம உண்மையிலே சுத்தமா இருக்கோமா? நம்ம நேர்மையா இருக்கோமா? நம்ம மகாபெரியவாளுக்கு விசுவாசமா இருக்கோமா? அவர் சொன்னபடி நம்ம நடந்துக்கிறோமா அப்படின்னு நம்ம எல்லாம் ஒரு செல்ஃப் அனாலிசிஸ் இன்னைக்கு ராத்திரி போய் நம்ம பண்ணினோம் அப்படின்னா இல்லை. அதான் பதில், அதான் பதில். இது இந்த Periyava கிட்ட வந்த பிறகு யாரான ஒருத்தர் நான் பர்சனலா எந்த பிரார்த்தனையும் வைக்க மாட்டேன், என் பையனுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், நான் புதுசா ஒரு வீடு கட்டணும், இந்த பிரார்த்தனை இல்லாம யாரான ஒருத்தர் இந்த இடத்துக்கு வரான்னு சொல்ல முடியுமா? யாரும் சொல்ல முடியாது. ஆக நமக்கு எல்லாமே தெரிகிறது. எது தர்மம், எப்படி வாழ வேண்டும், எது நியாயம், எது அநியாயம் என்பது எல்லாமே நமக்கு தெரிந்தாலுமே இந்த மனிதனால இப்படி வாழ முடியல. மகாபாரதத்துல சாந்தி பர்வதம்னு ஒரு பர்வதம் உண்டு. அதுல துரியோதனன் சொல்வதாக ஒரு வசனம் வரும். அந்த துரியோதனன் சொல்லுவான், எனக்கு தர்மம் எது அதர்மம் எது நன்றாக புரிகிறது, நன்றாகவே தெரிகிறது. ஆனால் தர்மத்தின்படி நடப்பதை விட அதர்மத்தின்படி நடந்தால் அதில் எனக்கு கிடைக்கிற சந்தோஷம் அதிகமானது. அந்த சந்தோஷம் எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால நான் அதர்மத்தின்படி நடக்கிறேன் டிக்ளேர் பண்ணுவான் துரியோதனன். ஒரு தப்பு செய்யறோம் அப்படின்னா சந்தோஷமா தான் இருக்கும். அடுத்தவனை ஏமாத்தி அவனுடைய சொத்தை ஆசைப்பட்டு நம்ம புடுங்கி வாழ்ந்து அந்த பணத்தை நம்மளோட அக்கவுண்ட்ல போட்டு வாழ்ந்தோம்னா பேங்க்ல ஒரு முப்பது லட்சம் இருக்கு, அடுத்தவனுடைய காசுன்னா நமக்கு சந்தோஷமா தான் இருக்கும். ஆனால் எத்தகைய அதர்மம் அது! அது என்னைக்கான்னு நம்ம ஃபீல் பண்றோமா?
அதனாலதான் தர்மபுத்திரனாக வாழ்ந்தால் மட்டுமே இந்த உலகத்தில் இருக்கிற நற்பலன்களை நம்மால் அனுபவிக்க முடியும். துரியோதனனாக வாழ்ந்தால் கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டு மீண்டும் மீண்டும் பிறப்பெடுக்க வேண்டும். இந்த மனித பிறப்பினுடைய நோக்கம் ஒரே ஒரு நோக்கம் என்ன அப்படின்னா, நாம் அத்தனை பேரும் நல்ல காரியங்களை செய்து புண்ணியத்தை சம்பாதித்து தான தர்மங்களை நம்மால் இயன்ற வரை செய்து அடுத்து ஒரு பிறப்பில்லாத நிலையை நாம் அடைய வேண்டும். அதுதான் நம்ம அத்தனை பேருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிற மிகப்பெரிய வேலை. அந்த புண்ணியத்தை தான் நம்ம சம்பாதிக்கணும். அடுத்து நமக்கு பிறப்பு என்பது இருக்கக்கூடாது.